அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, மகா தனயோகம். அதாவது ஒரு ஜாதகத்தில் லாட்ரி ஷீட்டு, ஷேர் மார்க்கெட்டு, அதே மாதிரி எதிர்பாராத விதமாக ஒரு அமௌண்ட்டு கைக்கு வர்றது, இது மாதிரியெல்லாம் அமைப்பு வந்து ஜாதகத்தில் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நமது பாரம்பரிய ஜோதிட விதிகள் மூலம் ஒரு உதாரண ஜாதகத்தோடு அந்த பதிவில் நம்ம தெளிவாக பார்ப்போம். சரி, அதாவது இது ஒரு ஆண் ஜாதகம். இவர் வந்து பார்த்திங்க அப்படின்னா பதிமூணு அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு இரவு ஒன்பது ஐம்பத்தி ஒன்றுக்கு கரூரில் பிறந்திருக்காரு. இவர் வந்து பார்த்திங்க அப்படின்னா தனுசு லக்னம், லக்னத்திலே குரு மாந்தி, அஞ்சில் புதன் சூரியன் சுக்கிரன், ஆறில் ராகு, பதினொன்றில் சந்திரன் செவ்வாய் சனி, பன்னெண்டில் கேது. இதுதான் அவருடைய ஜாதக அமைப்பு. சரிங்களா? சரி, அதாவது ஒரு ஜாதகத்தில் மிகப்பெரிய தனயோகம் வரணும் அப்படின்னா அவங்க லக்னம் லக்னாதிபதி கூட, அதாவது அவங்க லக்னம் ஸ்ட்ராங்காக இருக்கணும். அதே மாதிரி அந்த லக்னம் லக்னாதிபதி கூட ஏதோ சுபகிரகம், சுபகிரகங்களான சுக்கிரன் குரு புதன் வளர்ப்பிறை சந்திரன் இவங்க ஏதோ ஒரு வகையில் சம்மந்தப்பட்டிருக்கணும். சரிங்களா? அதுக்கடுத்து பார்த்திங்க அப்படின்னா தனஸ்தானங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய இரண்டாம் இடம், ஐந்தாம் இடம், எட்டாம் இடம், பதினொன்றாம் இடம், இவங்கெல்லாம் ஒரு இந்த இந்த ஒரு சம்மந்தப்பட்டிருக்கணும். சரிங்களா? இவங்க ஒரு சேர்ந்து ஒரு இடத்துல இருந்து ஒரு கிரகம் ஆட்சி உச்சமாகிறது மிகப்பெரிய சிறப்பான விஷயம். சரிங்களா? அதுக்கடுத்து பார்த்திங்க அப்படின்னா தனஸ்தானம் அப்படின்னா, அதாவது இரண்டாம் இடம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வேலை செஞ்சு அது மூலியமாக வருமானத்தை ஏற்படுத்துறது. அதுக்கடுத்து ஐந்தாம் இடம் வந்து பார்த்திங்கன்னா பூர்வீக ஸ்தானம், அதாவது பூர்வ புண்ணியம், நம்ம பூ முன்னோர்கள் சம்பாதிச்சு வச்சிருந்த சொத்து, அதே மாதிரி அதுக்கு மூலியமாக ஒரு வருமானம் வர்றது, அவங்க அப்பா அம்மா சம்பாதிச்ச சொத்து, அது மாதிரி சார்ந்ததில் ஒரு வருமானம் வர்றது ஐந்தாம் இடத்தை குறிக்கும். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா எட்டாம் இடம் வந்து பார்த்திங்கன்னா திடீர் அதிர்ஷ்டம், அதாவது லாட்ரி ஷீட்டு, ஷேர் மார்க்கெட்டு, அதாவது எதிர்பாராத விதமாக பணம் வரும் இல்லையா, இது வந்து எட்டாம் இடத்தை குறிக்கும். சரிங்களா? சரி, அதுக்கடுத்து பார்த்திங்க அப்படின்னா பதினொன்றாம் இடம் வந்து பார்த்திங்கன்னா தொழில் செஞ்சு தொழில் மூலியமாக நமக்கு வந்து மிகப்பெரிய லாபத்தை கொடுக்குறது பதினொன்றாம் இடம். சரிங்களா? சரி, இந்த அதிபதிகள் இந்த பாவங்கள் வந்து நல்லா இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அவங்க மிகப்பெரிய தனயோகத்தை அடைவாங்க அப்படிங்கிறது எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அதே மாதிரி பார்த்திங்கன்னா அவங்களுக்கு நல்ல யோக திசா புத்தி நடக்கணும், நடந்துச்சா மட்டும்தான் இந்த அமைப்பு கண்டிப்பாக கொடுக்கும் அப்படிங்கிறது விதி. சரிங்களா? சரி, இந்த ஜாதகத்தில் பாருங்கள், இரண்டாம் அதிபதி இரண்டாம் அதிபதி பார்த்திங்க அப்படின்னா லக்னத்துக்கு பதினொன்றில் உச்சமாறார். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஐந்தாம் அதிபதி, எட்டாம் அதிபதி, பதினொன்றாம் அதிபதி இவங்க எல்லாம் பாருங்கள் போய் எங்கே பதினொன்றில் உட்காந்துக்கிறாங்க. கூட ரெண்டாம் அதிபதி உட்கா பதினொன்றில் வந்து சனி உட்காந்துருக்காரு. அதாவது இரண்டாம் லக்னத்துக்கு இரண்டாம் அதிபதி சனியில் உச்சமாக இருக்கார். அதுக்கடுத்து ஐந்தாம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் கூட இருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா எட்டாம் அதிபதியான சந்திரன் அவர் வந்து நல்லா பௌர்ணமி யோகத்தில் வந்து பௌர்ணமி பக்கத்தில் இருக்கார். சரிங்களா? அவர் இருக்கிற வளர்ப்படை சந்திரனா வந்து அவர் கூட இருக்கார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஐந்தாம் அதிபதியும் பதினொன்றாம் அதிபதி பரிவர்த்தனாங்க, அதாவது செவ்வாயும் சுக்கிரனும் பரிவர்த்தனை ஆகிறாங்க. பரிவர்த்தனை ஆகிறது மட்டும் இல்லாமல் லக்னாதிபதியான தனுசு லக்னம் லக்னாதிபதி ஆட்சி பலம் பெற்று அந்த லக்னத்தில் குரு வந்து திக்பலம் அடைந்து ஐந்தாவது படி ஐந்தாம் இடத்தையும் ஒன்பதாம் இடத்தையும் பார்க்குறாங்க. அப்போ இது மிகப்பெரிய ஒரு தனயோகத்தை கொடுக்க போகுது அப்படின்னு அர்த்தம். அப்போ இவருக்கு நடக்கிறதும் நல்ல யோக தசை ஓடிட்டுருக்கு. சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இவர் வந்து ஒரு ஜாதகத்தை வந்து பார்த்திங்கன்னா அந்த பாக்கியத்தை அடையணும் அப்படின்னா பாக்கியஸ்தானம் மிகப்பெரிய நல்லா இருக்கணும். அதாவது ஒன்பதாம் இடம் நல்லா இருக்கணும். அப்போ இவருக்கு பாருங்கள், ஒன்பதாம் இட அதிபதியான சூரியன் லக்னத்துக்கு அஞ்சில் உச்சம் பெற்று குருவோட பார்வை வாங்குறார். அப்போ இது வந்து என்னது, இவர் நல்ல ஒரு வருமானத்தில் நல்ல ஒரு மிகப்பெரிய செழி செழிவ அதாவது செல்வ செழிப்போடு இருக்கணும் அப்படிங்கிறது விதி. அந்த விதி அப்படியே இங்கே பொருந்தி வருது, சரிங்களா? இப்போ அது மாதிரி தான் இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் மார்க்கெட்டு இது மாதிரி சார்ந்த அந்த டெக்ஸ்டைல் லைனில் நல்ல மிகப்பெரிய பணத்தை ஈட்டுறாரு. மிகப்பெரிய ஒரு கோடீஸ்வரர் ஜாதகமும் இது கூட, சரிங்களா? அப்போ இவர் ஜாதகத்தை பார்த்தா தனஸ்தானாதிபதி நல்லா நல்லா பர்ஃபெக்டாக உட்காந்துருக்கு. அதனால் இவர் இவர் வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஒரு காரு பங்களா மிகப்பெரிய வசதியாக அவர் வந்து வாழ்கிறார், சரிங்களா? அப்போ அதிகபட்சம் ஒரு ஷேர் மார்க்கெட்டில் ரொம்ப நிறைய பணம் சம்பாதிக்கிறார் அவர். ஷேர் மார்க்கெட்டு இதெல்லாம் சார்ந்தெல்லாம் நல்லா இது பண்ணுறார். பூர்வீக புண்ணிய ஸ்தானம், பூர்வீக முன்னோர்கள் சொத்தும் இவர்கிட்ட நிறைய இருக்குது அப்படிங்கிற மிகப்பெரிய கோடீஸ்வரனாக இந்த ஜாதகம் வந்து வாழ்ந்துட்டு இருக்காரு, சரிங்களா? அதனால் இந்த இது வந்து ஒரு கோடீஸ்வர ஜாதகம், மகாதனயோக ஜாதகம் இப்படி தான் இருக்கும் அப்படிங்கிறத விளக்குவதை இந்த உதாரண ஜாதகத்தை உங்கள்கிட்ட கேட்டு உங்களுக்கு நாங்கள் பதிவு பண்ணிக்கிறேன், சரிங்களா? மேலும் இது போல் வீடியோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா என்னோடய வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சரிங்களா? மேலும் அடுத்த வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.